தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அனைவருக்கும் வணக்கம். மனிதம் என்ற புத்தகத்தை புரட்டி பார்த்த பொழுது அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள் வேளாண்மை துறையிலும் வேளாண்மை தொழில்நுட்பத்திலும் அன்றே விவசாயம் செய்து வந்தார் என்று நான் அறிந்தேன். அதற்கு ஒரு உதாரணத்தை நான் இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். 1982 அவர் விவசாயம் செய்து வருகின்ற காலகட்டத்தில் நான் வேளாண்மை துறையிலே பணியாற்ற இருந்தேன். அப்பொழுது களைக்கொல்லி என்ற ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தப்பட வேண்டிய நிலைக்கு நமது அரசு சிபாரிசு செய்தது. செயல் விளக்க திடலை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரையும் கேட்டோம். கொஞ்சம் ஆரம்பத்தில் விவசாயிகள் அதற்கு உடன்படவில்லை. அன்றுதான் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களை சந்தித்து நான் இதை சொன்னேன். அவர் என்னுடைய வயலிலே அதை செயல் விளக்கமாக செய்யுங்கள் என்று கூறி அவருடைய இல்லத்திற்கு என்னை வரச் சொன்னார். அன்று நான் காலையிலேயே சென்று விட்டேன். அப்பொழுது அவருடைய ஓட்டுநர் கணபதி அவர்கள் தயாராக இருந்தார்கள். அப்பொழுது நான் அந்த செயல் விளக்கம் செய்ய மருந்து எடுத்துக்கொண்டு அவருடைய வயலுக்கு சென்றேன். அப்பொழுதெல்லாம் 82 வயலுக்கு செல்வது என்பது இன்று போல் சாலை வசதிகளும் இல்லை. அவரது மாட்டு வண்டியை கட்டிக்கொண்டு காலையிலே சிற்றுண்டியை அருந்திக் கொண்டு நாங்கள் சென்றோம். சென்று அந்த செயல் விளக்க திடலை அங்கே நாங்கள் செய்து வந்தோம். பின் என்னுடைய மேலதிகாரிகளை அழைத்துக் கொண்டு அந்த செயல் விளக்க திடலை நான் செம்மையாக முடித்ததற்கு அண்ணன் உறுதுணையாக இருந்தார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இதை எதற்கு சொல்லுகின்றேன் என்றால், அன்று ஒரு தொழில்நுட்பத்தை கையாள வேண்டும் என்றால் எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். அதற்கு விவசாயிகள் ஒத்துழைப்பு செய்து அந்த தொழில்நுட்பத்தை ஒவ்வொருவரும் இவரை போல் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளும் செய்த காரணத்தினால்தான் இன்று நமது நாடு உணவு உற்பத்தியிலே தன்னிறைவு அடைந்திருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இதே போல்தான் சொட்டு நீர் பாசனத்திலும் நாங்கள் செயல் விளக்க திடலை அறிமுகப்படுத்தும் பொழுது யாரும் அதற்கு ஒத்துக்கொள்ள வரவில்லை.
அப்பொழுது கெனமநல்லூரைச் சேர்ந்த திரு ஆறுமுக கவுண்டர் என்பவர்தான் அதை நான் செய்கிறேன் என்று சொல்லி அந்த செயல் வழக்கத்திலே எங்களுக்கு செய்து கொடுத்து அந்த இதற்கு ஊக்கப்படுத்தினார்கள் என்பதை கூறிக்கொண்டு, இதுபோல் எண்ணற்ற உழவர்களினுடைய தொழில்நுட்பத்தினாலும் வேளாண்மை துறையினுடைய தொழில்நுட்பத்தினாலும் தான் இன்று பஞ்சத்தோடு இருந்த நமது பாரதம் இன்று உணவு தானிய உற்பத்தியிலே தன்னிறைவு அடைந்திருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு எனக்கு இந்த நல் வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.